அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு ஸ்டைலில் அடிக்கிறாங்களே ஐயா. ஆனால் மொத்தத்தில் அடி வாங்கிறது நாம தான். இவனை இன்னைக்கு பிச்சு போட்டுட்டு போயிட வேண்டியது தான். இங்கே பார் வளர்ந்தான், நீ தப்பாக ரவுடியாக இருக்க. ஆமாம், மரியாதையாக இந்த ரவுடி தொழிலை ரிசைன் பண்ணிடு. ஆமாம். ஏண்டா விட்டா ரொம்ப அதிகமாக பேசுகிற? பேசுகிறத மட்டும் இல்லை, அப்படியே காலில் வச்சு மூட்டை பூச்சி நசுக்கிற மாதிரி நசுக்கிடுவேன். போனால் போகுதேன்னு பாவம் பார்த்து சும்மா நிற்கிறேன். நீ என்ன நசுக்கிறியா? இப்போ பாருடா. இங்கே பார் வளர்ந்தான், ஒன்று நாம் நேருக்கு நேராக மோதணும். இந்த கம்ப்யூட்டரில் ரிமோட் அழுத்தியெல்லாம் மோதுறதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். புரியுதா? தில்லு இருக்குன்னு சொன்னல, வந்து கையை காலை வச்சு சண்டை போடு. சண்டை தானே போடணும், இப்போ போடுறேன்டா. அது அது தில்லுக்கு அழகு. ஆமாம். ஆஹா, என்னது இவனை மாதிரியே ஆறு அடியில் ஒரு ரோபோ வருது. பாத்தியாடா, எனக்கு பதிலாக என்ன மாதிரியே இந்த ரோபோவை நான் செஞ்சு வச்சிருக்கேன். என் கூட மோதிரவனையெல்லாம் இங்கே வர வச்சு இந்த ரோபோவை விட்டு தாண்டா நான் அடிப்பேன். ஆஹா, ரிமோட்டில் தான் அடிக்கிறான்னு பார்த்தா அவனை மாதிரியே ஒரு ரோபோவை செஞ்சு வச்சு அது மூலியமாக ரவுடிங்களெல்லாம் அடிக்கிறான் ஐயா. நாம் திருப்பி ரோபோவை எப்படி அடிக்கிறது? ம், பேசாமல் இங்கேருந்து எஸ்கேப் ஆகிட வேண்டியது தான். என்னது அடியாளுங்க வர்றானுங்க. ஆஹா, நம்மளை பிடிச்சி கட்டுறானுங்களே ஐயா. ஆஹா, கட்டிட்டாங்க ஐயா, கட்டிட்டாங்க ஐயா. இங்கே பார் வளர்ந்தான், நான் உன் கூட தான் மோத வந்திருக்கேன். இந்த ரோபோ கூடலாம் மோத மாட்டேன். Robo start. இவனை ரத்தம் வராமல், எலும்பு நொறுங்காமல், நரம்பு அறுபடாமல், மண்டை உடையாமல் எவ்வளோ அடிக்க முடியுமோ அவ்வளோ அடி. ஆ, டிஷு, எம்மா டிஷு, எப்பா டிஷு, எம்மா ஆ ஐயப்பா எம்மா எப்பா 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 என்ன அடியா? ஆ, இதுதான் ரோபோ அடியா? அம்மா டிஷு, எம்மா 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 டிஷு, எப்பா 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 அப்பா டிஷு, எம்மா. ஸ்டாப். அத்தி அத்தி, உடம்புல ஒரு பார்ட்ஸ் விடாமல் கரெக்டாக அடிக்குதே ஐயா. ம், என்னம்மா கற்றுக் கொடுத்து வச்சுருக்காங்க. ஆஹா, இவனை மாதிரி ஒரு ரவுடி உலகத்தில் எங்கேயுமே இருக்க மாட்டான் ஐயா. ரோபோட், இவன் மூஞ்சில காரி துப்பு. ஆஹா ஐயா, கரடி காரி துப்பி தான் கேள்விப்பட்டிருக்கேன். கம்ப்யூட்டரில் மூவ் பண்ணுற இந்த ரோபோவும் காரி துப்புமா? ஆமாம். சரி, அடியே வாங்கிட்டோம். காரி துப்புனா என்ன, தொடச்சிட்டு போக வேண்டியது தான்.
ஆஹா, அடியை விட காரி துப்புறது பலமாக இருக்கு ஐயா. ஆமாம், உங்கள் பேர் என்ன? எதுக்குடா பேரை கேட்குற? இல்லை, ரோபோ சங்கர்னு ஒருத்தர் இருக்கார். ஆனால் அவர் இப்படியெல்லாம் செய்யறதில்ல. அதுதான் உங்கள் பேர் என்னன்னு கேட்டேன். இந்த காமெடி ட்ராக்கை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.